இன்னும் உள்ள சொல்லிட்டு போ.
உங்க பேர் சொல்லிட்டு
சொல்லிட்டு போ. ஆ, அப்படி வா, மூஞ்சி சொல்லிட்டு. ஆ.
ஓகே, சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் வந்துட்டு எல்வீரா. நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சுத்தமலை கிராமத்தில் வந்துட்டு எங்களுக்குன்னுட்டு ஒரு சொந்த நிலம் இருக்குங்க ஐயா. அங்கே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கரும்பு பயிர் வச்சுட்டு நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு இயேசு ரட்சகர் ஈரணியா பட்டு டிஎம்கே ஒன்றிய கவுன்சிலர் என்ன பண்ணாங்கன்னா, அத்துமீறி எங்கள் நிலத்துல வந்து அடியாட்களோட ஐம்பது அடியாட்களோட வந்து நாங்கள் வந்துட்டு மூங்கில் தெருப்பட்டு சக்கர ஆலயத்தில் வந்துட்டு பதிவு பண்ணியிருந்த நாங்கள் பதிவு பண்ணியிருந்த கரும்பு அஞ்சரை ஏக்கரை வந்துட்டு அடியாட்களோடு வச்சு மிரட்டி வந்துட்டு கரும்பை வெட்டிட்டு கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் இதை கூறி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு புகார் அளித்து அது விசாரித்து வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு நேத்தி சாயந்தரம் ஆறு முப்பது மணிக்கு நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் சித்தி, நாங்கள் நாலே பொம்பளை மட்டும் தான் இருக்கிறோம். அது தெரிஞ்சுக்கிட்டு ஏ திரு ஏசு ரட்சகர் டிஎம்கே ஒன்றிய கவுன்சிலர் நாற்பத்தஞ்சு அடியாட்களோடு வந்து நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் போட்டுட்டு இந்த நிலத்துல நீங்கள் உயிரோடு இருந்துடுறீங்கன்னு பார்த்தலாம் அப்படின்ட்டு இது இவர் மிரட்டுறத வந்துட்டு பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்த எங்கள் அக்காவை போய் ஃபோனை பிடுங்கி முடியை பிடிச்சி இழுத்து ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு மானபங்கப்படுத்திட்டாங்க. இதை தடுக்க போன எங்கள் சித்தியை முடியை பிடிச்சி இழுத்து செவுத்துல முட்டி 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 கீழே தள்ளிட்டு திரு இறுதி இயேசு ரட்சகர் அந்த கவுன்சிலரோட அப்பா வந்துட்டு அங்க நாலு அடியாட்கள் இருந்தாங்க. திரு கோலாஸ் அவர்கள், கர்ணன், அப்புறமா வந்துட்டு இவங்க சார்லஸ், மணிகண்டன், அவங்க கிட்ட இழுத்து போடுங்க, நான் பொட்டச்சி தானே, ரெண்டு பொண்ணுங்களை வந்துட்டு பத்து நிமிஷம் கொடுங்க, இங்க இழுத்து போடுங்க, நான் பத்து நிமிஷத்துல என் ஆம்பளை தனத்தை காட்டிட்டு பத்து நிமிஷத்துல நான் என் புள்ளைய கொடுக்கல, நான் பாத்துக்கலாம் அப்படின்னு இழுத்து இழுத்து அவளை இது பண்றாங்க. நாங்க உள்ள இருக்கிறோம், எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வந்து இழுக்கிறாங்க, இழுத்து போட்டு இது பண்றாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னுட்டே தெரியல. அவரு இப்படியே தான் சொல்றாரு, நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, எது வேணாலும் பண்ணுங்க, என் மேல நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, நான் இந்த ஏரியா கவுன்சிலர், எனக்கு பதவி இருக்கு.